Welcome to Vibe with Aadhu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் செய்ய போகிற டிஷ் வந்து மாம்பழம் மோர்குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் ஊற வைக்கணும். அதுக்காக ஊற வைக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் தனியா கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். இதில் மூணு மிளகா வத்தல் போடுறேன். இதை மட்டும் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊறட்டும். இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி, நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய். ஆனால் இது பருப்பு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊறணும். இப்போ இந்த பருப்பை நல்லா நான் அலம்பிட்டு வந்துட்டேன். இதை ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருவோம். நம்ம ஊற வச்சுருவோம். இந்த இதில் ஒரு முடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஜீரகம் பாருங்கள், ஒரு இவ்வளோ துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா இதில் ஒரு மூணு வத்த மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு மெயின் டிஷ்ஷே மாம்பழம் தான். நல்லா பழுத்த பங்கனப்பள்ளி மாம்பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் சீவிட்டு பழத்தை கடைசியில் போடணும். போடுற போது நறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மோர் குழம்பு செய்கிற போது காட்டுறேன். இதுக்கு அரை லிட்டர் தயிர், புளிக்காத நல்ல தயிர் நல்லாயிருக்கும். நான் பசும்பாலை வாங்கி தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தயிரில் தான் நம்ம மோர் குழம்பு செய்ய போகிறோம். பருப்பு ஊறட்டும். மோர் குழம்பு எல்லாம் செய்கிற போது உங்களுக்கு காட்டுறேன். நான் வச்சுருந்த பருப்பு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இதை போய் நம்ம மோர் குழம்புக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகா, இஞ்சி இஞ்சி இந்த மிளகா வத்தல், இது கொஞ்சம் இந்த பருப்பு, இதை மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது நல்லா நைஸான பிறகு இந்த தேங்காயை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். இந்த மிளகாலாம் நல்லா மசிஞ்சிரும். மசிஞ்ச பிறகு இந்த தேங்காவும் ஜீரகத்தையும் போட்டு அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். மாம்பழ மோர் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மசாலாலாம் போட்டதை நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சி வச்சுட்டேன். மாம்பழத்தையும் இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த தயிர், கெட்டி தயிரை நம்ம கொஞ்சம் சிலுப்பி மோராக பண்ணிக்கலாம். இப்போ தயிரை சிலுப்பிக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு இந்த பாத்திரம் பத்தாது, அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமா நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துட்றேன், மோரில் சேர்த்துட்றேன். இது வந்து ரொம்ப கொதிக்கணும், இல்லை பொங்குற போது நம்ம இறக்குறது தான். இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்திட்டு அந்த மோர் பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை இதில் ஊற்றி கலக்கி இதில் கலந்துடுறேன்.
இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அரைச்ச விழுதையும் தயிரோட கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, இந்த அரைச்ச விழுதை இதில் நல்லா கலந்துட்டோமோ தயிரில். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு, உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் மோர்க்குழம்புக்கு போடணும். ஊற ஊற உப்பு வந்துடும், அதனால உப்பு கம்மியாக போட்டிருக்கேன். உப்பு ஏன்னா இது ரொம்ப இன்னும் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இது மாவெல்லாம் வேக வேக உங்களுக்கு இந்த துவரம் பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கெட்டியாகும். அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போட்டுடலாம். பெருங்காயம் ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். பெருங்காயம் போட்டிருக்கேன். நல்லா கலந்துட்டு இதை அடுப்பில் வச்சு இது வந்து பால் எப்படி பொங்கும் அது போல் பொங்க விடணும். உப்பு, மஞ்சப்பொடி, அரைச்ச விழுது எல்லாமே தயிரில் கலந்து பெருங்காயம் எல்லாமே போட்டிருக்கேன். இதை கலந்து இப்போ இதை அடுப்பில் வச்சிடலாம். அதுக்கு கடைசியில் போடுறதுக்கு மாங்காய் மாம்பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பங்கனப்பள்ளி மாம்பழம், நல்லா பழுத்த பழம் பார்த்தீங்களா எப்படி கலராக இருக்குன்னு தோல் சீவிட்டு தான் வச்சுருக்கேன். மாம்பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இதை எடுத்து அப்போ அடுப்பில் வச்சிட்றேன். அடுப்பை பற்ற வச்சுட்டேன். பாருங்க, இது ஒரு பத்து நிமிஷத்துல பொங்கணும், கொதிக்கக்கூடாது, அப்புறம் நீர்த்து போயிடும். இது நல்லா சூடாகி பொங்கி வந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி பொங்கி வருதுன்னு காட்டுறேன். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா இந்த மோர் குழம்பு பார்த்தீங்களா உரைச்சி வருது. ஆனா பொங்கி தான் வரணும், கொதிக்க கூடாது. சாம்பார் ரசத்தை எல்லாம் கொதிக்க வைக்கிற மாதிரி இது கொதிக்க கூடாது. நல்லா பொங்கி வரட்டும். இப்ப நல்லா நிறம் மாறி நல்லா ஒரு சாண்டல் கலர்ல இருக்கு பாத்தீங்களா மோர் குழம்பு. இது இதுவும் ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ் தான். எங்க வீட்டுல செஞ்சு பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப சாப்பிட சுவையா இருக்கும். இது நல்லா கொதிக்க கொதி விடக்கூடாது. கொதி விட்டீங்கன்னா அந்த தயிரெல்லாம் திரிஞ்சு போய் தண்ணி மாதிரி ஆயிடும். இப்ப பாத்தீங்களா சுத்தி பொங்கி வருது. அந்த பொங்கி வர்ற போதுக்குள்ள அந்த பருப்பு நம்ம ஊற வச்ச பருப்பு அரைச்சி போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த சூட்டுக்கே அந்த பருப்பு வெந்துரும். அந்த அரைச்சி விட்ட விழுதெல்லாம் வெந்துரும். நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம இறக்கி வச்சிடலாம். இது கொதிக்க தேவையில்லை, நம்ம இறக்கி வச்சிடலாம் இந்த மோர் குழம்பு.
பாருங்க, பொங்கிடுச்சு. இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சா நல்லா இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கிறேன். ரெண்டே ரெண்டு வெந்தயம் போடுறேன். இது ஒரு வாசனை, நல்ல வாசனை கொடுக்கும். அதனால ரெண்டு வெந்தயம், ரெண்டு மூணு மிளகாய் வத்தல். பாருங்க, கருவேப்பிலை, மிளகாய், வெந்தயம், கடுகு எல்லாம் தாளிச்சிருக்கேன். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போடுறேன். இது இன்னும் நல்லா வாசனையா இருக்கும். பொரிச்ச பெருங்காயம் வாசனை கொடுக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். பெருங்காய பொடியை போட்டு இந்த தாளிப்பை இதுல போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்கிற தேங்காய் எண்ணெயை மேல பச்சை எண்ணெயை கொஞ்சம் ஊத்துறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த எண்ணெய். இப்ப நம்ம கட் பண்ணி வச்ச மாம்பழ துண்டுகளை இந்த மோர் குழம்புல சேர்த்துடலாம். அந்த மாம்பழம் இது அந்த சூட்டுக்கே இந்த மாம்பழம் இதாயிடும், நல்லா வாசனை கொடுக்கும். இது சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். மாம்பழ மோர் குழம்பு ரெடி. சூப்பரான மாம்பழ மோர் குழம்பு ரெடி. இதை நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோட அடுத்த டிஷ்ல சந்திக்கலாம்.